ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் பழைய வீடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2.5 வருட பழைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கா மாதம் 2.58 செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு நமக்கு இந்த வீட்டை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரோடுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுக்கு வடக்கு பார்த்து வந்து 30 ரோடுங்க. அதே மாதிரி வந்து மேற்கு பார்த்து 25 ரோடுங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கோ கொடுத்து, தண்ணி தொட்டி கொடுத்து, குடிநீர் இணைப்பு கொடுத்து, சால்ட் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்து, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் கொடுத்து, சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால், பெரிய லிவிங் ஹால் கொடுத்து, பூஜா செட்டப் கொடுத்து இந்த வீட்டை அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வீடு லோ பட்ஜெட்டில் ஒரு 2.5 விட பழைய வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் டக்கு டக்குன்னு மூவ் அவுட் ஆயிருங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 22.5க்கு 50ங்கிற டைமென்ஷனில் 1125 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 2.58 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 851 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் ஒரு 2 BHK with car பார்க்கிங்கோட பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த வீட்டோட பியூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் வடக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வச்சு கொடுத்துருக்குறாங்க. வடக்கு பார்த்து வந்து 30 ரோடு, மேற்கு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 25 ரோடாக இருக்குங்க. கார்னர் சைட்டுக்குனால ஏர் சர்க்குலேஷன் வென்டிலேஷனுக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இந்த வீட்டுக்கு கிடையவே கிடையாதுங்க. சத்தி ரோடு கரியாம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 700 மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைச்சிருக்குங்க. நமக்கு 851 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை கட்டியிருக்கிறது இதோட வீட்டோட மிகச்சிறப்புங்க. நல்லா வந்து நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. நமக்கு பில்லர் போட்டு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரல் பில்டிங்காக தாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே லே பண்ணுறதுக்கு நமக்கு ஆப்டாக இருக்குங்க. கலர் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் மாசாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. சிறப்பாக இருக்குங்க. நல்லா பெரிய ஒரு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. நம்ம கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் நமக்கு போர்ட்டிக்கு வந்து நமக்கு 10க்கு 15ங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா கார் வந்து பார்த்திங்கன்னா வசதியாக நிற்கிற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குங்க. தண்ணி தொட்டி ஒரு பெரிய நமக்கு தண்ணி தொட்டி சம்பு கொடுத்துருக்காங்க. வாட்டர் டேங்க் சம்பு, ட்ரிங்கிங் வாட்டரும் சால்ட் வாட்டர் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் நமக்கு ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் வால் டைல்ஸும் சூப்பராக நேர்த்தியாக கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய ஒரு என்ட்ரன்ஸில் நமக்கு டோர் கொடுத்துருக்காங்க. நம்ம டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு 17க்கு 16ங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் வால் பெயிண்டிங் நமக்கு டிசைனாக கொடுத்துருக்குறாங்க.
இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வீட்டை வந்து பண்ணால் கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், லோ பட்ஜெட்டில் பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீட்டை ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவில் தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க சொந்தங்களே. பூஜா கபோர்டை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரம் வச்சுருக்கிறாங்க. அக்னி மூலையில் அட்டகாசமாக நமக்கு கிச்சன் நமக்கு 10க்கு 8ங்கிற சைஸில் காம்பேக்டாக ப்ரொவைட் பண்ணி வந்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. எக்ஸாஸ்டர் ஃபேன் வச்சுருக்காங்க. நமக்கு ரேக்ஸ் எல்லாம் ஃபுல்லாக எவ்வளோ தேவைக்கேற்ற மாதிரி நமக்கு ஸ்டோரேஜுக்கு ரேக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 16ங்க சைஸில் பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏர் சர்க்குலேஷனுக்கு நல்லபடியாக வச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் இருக்குங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டு கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க்கிலும் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம் 10க்கு 8ங்கிற சைஸில் நம்ம காம்பேக்டாக கொடுத்துருக்குறாங்க. விண்டோஸ் அண்ட் ரேக்ஸு லாப்ஸ் எல்லாம் வச்சு நமக்கு அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 38 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலைங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 700 மீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நார்த்து வெஸ்ட்டு கார்னர் சைட்டில் நமக்கு 30 ரோடு 25 ரோட்டுக்கு மேலே அமைஞ்சிருக்குங்க. கார் பார்க்கிங்கோட இந்த விலைக்கு சான்ஸே இல்லைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காம்பவுண்ட் விட்டு தாங்க கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரல் பில்டிங்காக தாங்க நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு தான் கட்டியிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. அவுட்ரு பார்த்தோம்னா நமக்கு ஸ்டேர்கேஸ் கட்டி கொடுத்துருக்காங்க. வாயு மூலையில் நச்சுன்னு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ப்ராடக்ட் வந்துருக்காங்க. நல்லா இந்த வீட்டை நேர்த்தியாக நமக்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம்னா ஓப்பன் ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்குறாங்க. துவைக்கிற கல் போட்டு கொடுத்துருக்குறாங்க.
நமக்கு ஓவர் டேங்க் நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைஞ்சிருக்குங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க அந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஸோ நம்ம சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு எந்த குறைபாடும் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 2.5 வருட பழைய வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக போகிற சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான போடுற வீடியோ, லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேருங்க. இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டுருங்க.